ஜூஸ் குடிப்பவர்களா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அடுத்துள்ள கிள்ளை பகுதியில் இயங்கி வரும் தனியார் ஃபேக்டரியில் சிறுமிக்கு அவரது பெற்றோர் ஆப்பிள் ஜூஸ் வாங்கி கொடுத்திருக்கிறார். அந்த குளிர்பானத்தில் விஷப்பூச்சி இருந்ததை கண்ட சிறுமி அதிர்ச்சி அடைந்துள்ளார். இது குறித்து பெற்றோரிடம் தெரிவிக்கும் போது அந்த ஆப்பிள் ஜூஸை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி பார்க்கும் போது அதில் கருப்பு நிற அடை அடையாக பூச்சி இருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து கடை உரிமையாளர்கள் தெரிவிக்கையில் அவர் எங்க கடையில் இது போன்ற பொருட்கள் இல்லை என்றதாக கூறப்படுகிறது. மேலும் கிள்ளையில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சுற்றுலா தலமான பிச்சாவரம் உள்ளது. இந்த பகுதியில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் படையெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் கெட்டுப்போன குளிர்பானம் மட்டும் இல்லாமல் இங்குள்ள அனைத்து பொருட்களும் இதே நிலையில்தான் உள்ளது. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஊத்துறியா?
பேசுவாங்க ஊற்று.
என்ன பாருங்க, இங்கே பாருங்க, இதே கடை பாருங்க.
ஆ, என்னது இது?
அது.
ஜாதிங்கிறது ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்தாங்க, நம்முடைய மனதிலே கொண்டு வந்தது திமுக காரன். ஜாதியை வைத்து வைத்து அரசியல் பண்ணி, ஜாதியை வைத்து பிரித்து பிரித்து சூழ்ச்சி செய்து, ஜாதி அரசியலை தமிழகத்திலே அறிமுகப்படுத்தி இன்னைக்கும் ஜாதி அரசியல் தமிழகத்தில் இருக்குதுன்னா அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தாங்க ஐயா. இதையெல்லாம் உடைக்க வேண்டும் என்பது இந்த யாத்திரையினுடைய நோக்கம் ஐயா. இந்த பொய் அரசியல் செய்யறவங்க, ஏமாற்று அரசியல் செய்யறவங்க, இத்தனை காலமாக போலி வாக்குறுதிகளை கொடுத்து நம்மை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடு எடுக்க வேண்டும் என்பதற்காக என் மண் என் மக்கள் யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரிகளை, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரு மிக முக்கியமான பாராளுமன்ற தேர்தல். ஒன்பது ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடி ஐயா பத்தாவது ஆண்டுல இன்னைக்கு அடியெடுத்து வைத்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மே மாசத்துல நீங்கள் அனைவரும் தீர்மானிக்க போறீங்க, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மூன்றாவது முறையாக ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டுமா என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்தி உங்க கையில் இருக்குது ஐயா. இரண்டாயிரத்தி பதினான்குல இந்தியா என்று சொன்னால் ஊழல் என்று சொல்வார். இந்த ஊர்ல எல்லாருமே ஊழல் தான் பண்ணுவான். ஏன்னா அந்த அளவுக்கு ஊழல், பன்னிரண்டு லட்சம் கோடி காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே ஊழல் மட்டுமே செய்தார். யூபிஏ ஒன்று அரசு, யூபிஏ இரண்டு அரசு, பத்தாண்டு காலத்துல பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய். அலைக்காட்டிலிருந்து ஆரம்பித்து சுரங்கத்திலிருந்து தண்ணீரிலிருந்து காமன்வெல்த் விளையாட்டு போட்டியிலிருந்து இவர்கள் கை வைக்காத இடமே இல்லைங்கய்யா. ரெண்டாயிரத்தி பதினான்குல இந்தியர்கள் நாம் தலைகுனிந்து நின்று கொண்டிருந்தோம். நமக்கு ஊழல் செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் மட்டுமே கிடைத்திருக்கின்றார்கள். அதன் மூலமாக ஊழல் அளவுல இந்தியா என்று சொன்னால் ஊழல் நாடு என்கின்ற பெயர் மட்டும்தான் நமக்கு கிடைச்சதுங்க. இன்னைக்கு ஒன்பது ஆண்டு நம்முடைய பாரத பிரதமருடைய ஆட்சியை நீங்க மதிப்பீடு செய்தால் நிச்சயமா நீங்க சொல்லுவீங்க, பிரதமர் ஐயா ஒரு குண்டூசியை கூட திருடவில்லை என்பதை நீங்கள் சொல்லுவீங்க.